நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம மகாபாரதத்தில் குருஷேத்திர போரோட தொடர்ச்சியை பார்க்கலாம். தன் சேனைகளுக்கிடையிலே நேர்ந்த தோல்வியை முன்னிட்டு துரியோதனனுக்கு தாங்கொண்ணா சீற்றம் உண்டாயிற்று. கோபாவேசத்துடன் அவன் ஆச்சாரியரை அணுகி எரிந்து கத்தியதாவது: ஓ போற்றுதற்குரிய பிராமணரே, நீவிர் சொல்வது ஒன்று, செய்வது மற்றொன்று. யுதிஷ்டிரனை பற்றி பிடிக்கும் பாங்கில் அவன் அருகில் இருந்தும் அவனை சிறைப்பிடிப்பதில் தாம் அக்கறை கொள்ளவில்லை. தாம் எனக்கு செய்திருக்கும் வாக்குறுதி வேறு, தம்முடைய நடவடிக்கையோ அதனின்று மாறுபட்டதாவது. துரோணருக்கு தாங்கொண்ணா கோபம் வந்தது. ஆயினும் ஒருவாறு தம் சினத்தை அவர் தணித்து கொண்டார். அவர் கூறியதாவது: அர்ஜுனனை தோற்கடிக்க என்னால் இயலாது என்பதை திரும்ப திரும்ப நான் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். எந்த மண்ணுலகத்தனாவது விண்ணுலகத்தவனாவது கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் தோற்கடிக்க முடியாது. ஆயினும் நாளைக்கு நான் அசாதாரணமான செயல் ஒன்றை சாதிக்கப் போகிறேன். அதன் பொருட்டு நீ தயை செய்து அர்ஜுனனை எப்படியாவது அப்பால் இழுத்து செல்லுவாயாக. இந்த திட்டத்திற்கு கௌரவ கூட்டத்தார் அனைவரும் சம்மதம் கொடுத்தனர். 13ஆம் நாள் போராட்டத்திலே அதிகாலையிலே சுசர்மனும் அவனும் எஞ்சியிருந்த சம்சப்தர்களும் அர்ஜுனனை தங்களோடு போருக்கு இழுக்கும் பாங்கில் அறைகூவினர். அந்த அறைகூவுதலுக்கு இசைய அர்ஜுனனும் கடமைப்பட்டிருந்தான். எதிரிகளின் திட்டப்படி அவன் தென்திசையை நோக்கி இழுத்துச் செல்லப்பட்டான். கௌரவ படைகளை துரோணாச்சாரியார் பத்ம வியூகத்தில் அமைத்தார். தாமரை வடிவம் என்பது அதன் பொருள். அந்த வியோகமோ தொலைப்பதற்கு அரியது என்றும் ஆபத்து வாய்க்க பெற்றதும் என்று யுதிஷ்டிரன் அஞ்சினான். பாண்டவ படைகளை அனைத்தும் ஒருவாறு அது அழித்து தள்ளிவிடும். அந்த நெருக்கடியில் அபிமன்யு என்னும் அர்ஜுனனுடைய மைந்தன் தன்னுடைய பெரியப்பாவின் முன்னிலைக்கு வந்து தன் கருத்தை தெரிவித்தான். அது போன்ற பத்மவியூகம் ஒன்றை பொத்து கொண்டு உள்ளே போகும் பயிற்சியை தன் தந்தையாகிய அர்ஜுனன் எனக்கு புகட்டியிருக்கிறார் என்றும், ஆனால் அதனின்று தன்னை விடுவித்து கொண்டு வெளியே வரும் பயிற்சியை தன் தந்தை இன்னும் எனக்கு புகட்டவில்லை என்றும் அவன் தெரிவித்தான். அதை கேட்ட யுதிஷ்டிரன் எப்படியாவது அந்த வியூகத்துக்குள்ளே நுழைவதற்கான உபாயம் ஒன்றை கையாளும்படி தன் தம்பியின் மகனை தூண்டினான். அபிமன்யுவை பின்பற்றி பெரிய பெரிய போர் வீரர்களும் அதனுள்ளே நுழைந்து விடுவார்கள் என்றும், அத்தனை பேர் உள்ளே போகன பிறகு எதிரியின் வியூகத்தை உடைத்து தகர்த்து விடுவார்கள் என்றும் யுதிஷ்டிரன் எதிர்பார்த்தான். அப்படி உடைத்த பிறகு தப்பித்து கொண்டு வெளியே வருவதற்குரிய பிரச்சனை எழாது என்றும் அவன் எதிர்பார்த்தான். வல்லமையே வடிவெடுத்திருந்த அபிமன்யுவும் அந்த திட்டத்திற்கு இசைந்தான். தன் திறமையை கையாண்டு பத்மவியூகத்தை துளைத்து கொண்டு அவன் உள்ளே புகுந்தான். பாண்டவர்களின் தௌபார்கிய வசத்தால் அபிமன்யுவை பின்பற்றி ஏனைய போர் வீரர்களும் உள்ளே நுழைய இயலவில்லை.
அந்த இளம் வீரன் உள்ளே நுழைந்த உடனே பத்ம வியூகம் மூடிக்கொண்டது. ஏனைய பாண்டவ போர் வீரர்கள் அந்த மானுட கோட்டைக்குள் நுழையாத படி தடுப்பதற்கு ஜெயத்ரதன் அங்கு வந்தான். அன்று நாள் முழுவதும் வீரியம் நிறைந்த போராட்டம் நிகழ்ந்தது. ஆயினும் ஜெயத்ரதனை வெல்ல பாண்டவ போர் வீரர்களுக்கு இயலவில்லை. அந்த ஜெயத்ரதனோ நெடுநாளைக்கு முன்பு பாண்டவர்கள் வனவாசம் செய்து கொண்டிருந்த பொழுது திரௌபதியை பலாத்காரமாக தூக்கிச் செல்ல முயன்றான். ஆனால் பாண்டவ சகோதரர்கள் அவனை துரத்தி கொண்டு போய் கட்டிப்பிடித்து சிரசில் 5 குடுமிகள் வைத்து முடியை வாங்கி அவமானப்படுத்தினார்கள். ஆதலால் அந்த எதிரிகளை எதிர்த்து வெற்றிகரமாக போர் புரிவதற்கான வரம் வேண்டுமென்று பரமசிவனை நோக்கி அவன் தவம் புரிந்தான். அவன் கேட்ட வரம் முழுவதையும் தர சிவனார் மறுத்தார். ஏனென்றால் பாண்டவர்களுக்கு பாதுகாப்பாளராக கிருஷ்ண பரமாத்மா இருப்பது சிவனுக்கு தெரியும். அர்ஜுனன் நீங்களாக ஏனையவர்கள் ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் சமாளிக்கும் வரத்தை அவர் ஜெயத்ரதனுக்கு கொடுத்து உதவினார். அந்த வரம் இன்று நிறைவேறிற்று. எதிரிகளின் பத்ம வியூகத்துக்குள் தான் தனியாய் இருப்பதை அபிமன்யு கவனித்தான். ஆயினும் அதை குறித்து அவன் அஞ்சவில்லை. எதிர்பக்கமுள்ள போர் வீரர்களுள் பலரை ஒழித்து தள்ள அவன் திட்டமிட்டான். அப்படி அவர்கள் ஒளிந்து பட்டு போன பிறகு பத்ம வியூகம் தானாக வழித்திருக்கும் என்றும் அவன் எதிர்பார்த்தான். எதிரிகளை எதிர்த்து அவன் பயங்கரமாக போர் புரிந்தான். புயல் காற்றில் மரங்கள் வீழ்வது போன்று அந்த எதிரிகள் வீழ்ந்தனர். அவர்களின் ரதங்கள் நொறுக்கப்பட்டன. ரதங்களை இழுத்துச் சென்ற குதிரைகளோ துண்டு துண்டாக வெட்டி ஒழிக்கப்பட்டன. துண்டிக்கப்பட்ட யானைகள் மாமிச குன்றுகளாக காட்சி கொடுத்தன. சுடர்விட்டு எரியும் தீயினுள் விட்டில் பூச்சிகள் வீழ்ந்து மடிவது போன்று காலாட்படைகள் அழிந்துபட்டு போயின. அசுர கூட்டங்களை துடைத்து தள்ளிய முருக கடவுளுக்கு நிகராக அபிமன்யு காட்சி கொடுத்தான். இந்த இளம் வீரன் கௌரவ சேனைகளை சம்ஸ்காரம் பண்ணுவதை பார்த்த துரியோதனனுக்கு பொறுக்கவில்லை. அவனை கொன்று தள்ள கோபாவேசத்துடன் அவன் பாய்ந்தான். எதிரி வேந்தனே தன்னை எதிர்த்து வருவதை பார்த்து அபிமன்யு அகமகிழ்வு உற்றான். அன்னவனையும் அவன் தோற்கடித்தான். அந்நெருக்கடியை பார்த்து ஏனைய போர் வீரர்கள் விரைந்தோடி வந்து படாத பாடுபட்டு தங்கள் அரசனை ஒரு போக்கில் காப்பாற்றினார்கள். துரியோதனனுடைய மைந்தனாகிய லக்ஷ்மணன் இப்போது பாண்டவ சிறுவனை விரைந்து வந்து தாக்கினான். ஆனால் அவன் அபிமன்யுவின் வாளுக்கு இரையானான். அதை பார்த்து துச்சாதனனுக்கு சீற்றம் மிக உண்டாயிற்று. வீரியம் நிறைந்த அந்த வாலிபனை அவன் விரைந்து வந்து தாக்கினான். இருவருக்கும் இடையில் நீண்டதொரு போர் பயங்கரமானதாக நிகழ்ந்தது. மண்டையில் பட்ட அடியினால் துச்சாதனன் மயங்கி போய் தேர்தட்டில் சாய்ந்தான். அவன் உயிரை காப்பாற்றுவதற்கு தேரோட்டி விரைவில் அதை அப்பால் ஓட்டிச் சென்று விட்டான். அடுத்தபடியாக கர்ணன் வந்து அந்த இளம் சிங்கத்தை தாக்கினான். அன்னவனும் பெரும் தோல்வியடைந்தான். கௌரவர்களுக்கு இது ஓர் எதிர்பாராத விபத்து ஆனது. அவர்களைச் சேர்ந்த சேனைகளும் இத்தோல்வியின் விளைவாக குழம்பி போயின. இது என்ன, இந்த அபிமன்யுவின் வீரியத்தில் இவனுடைய தந்தையாகிய அர்ஜுனனை விட பன்மடங்கு மேலானவனாக தென்படுகின்றானே என்று துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியரிடம் தெரிவித்தார். அவர் அங்கனம் பகர்ந்ததை துரியோதனன் கூர்மையாக கவனித்து கேட்டான். அவனுக்கோ தாங்கொணா கோபம் மூண்டுவிட்டது. தங்கு தடையின்றி அவன் சாட்டிய குற்றமாவது, இந்த ஆச்சாரியர் ராஜ துரோகி. கொடிய எதிரியை கொல்லுவதற்கு பதிலாக அவனுடைய பராக்கிரமத்தை வானலாவி போற்றுகிறார். அப்படி செய்வதால் நம் சேனைகளின் வீரியத்தையும் அவர் கலைத்து தள்ளுகிறார். வேந்தன் வருத்தத்துடன் தெரிவித்ததை துரோணாச்சாரியார் அறிந்து கொண்டார். உடனே செயலிலும் அவர் தீவிரமாக இறங்கினார். மகாரதிகர்கள் 6 பேர் ஒன்று கூடினர். துரோணர், அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார், கர்ணன், பிரகத்பலன், கிருதுவர்மன் ஆகிய அந்த 6 பேரும் யுத்த நியதிக்கு விரோதமாக இள அபிமன்யுவின் மீது ஒன்று கூடி பாய்ந்தனர். வீரம் ததும்பிய அந்த இளம் கன்றோ 6 மகாரதர்களையும் அற்புதமாக சமாளித்தான். அவர்களை முறியடித்து விரட்டியோட்டவும் செய்தான். இந்த சிறுவன் ஒருவனுக்கு செயற்கரிய செயலாகும். இந்த பொடிப்பயல் தங்கள் எல்லோரையும் தகர்த்து விடுவான் என்று கர்ணன் அஞ்சினான். நெருக்கடியை சமாளிப்பது எங்ஙனம் என்று அவன் துரோணாச்சாரியரை கேட்டான். ஆச்சாரியாரும் நேர்மையான போராட்டத்தில் தாங்கள் எல்லோரும் துடைத்து தள்ளப்படுவார்கள் என்று ஒத்துக்கொண்டார். வஞ்சகமாக அந்த இளம் வீரனை ஒழிப்பதை தவிர வேறு வழி எதையும் அவர்கள் காணவில்லை. எனவே அந்த மகாரதர்கள் எல்லோரும் அடாத முறையை கையாள துணிந்தார்கள். கர்ணன் அபிமன்யுவுக்கு பின்புறத்தில் நின்று கொண்டு அந்த இளைஞனுடைய வில்லையும் அம்பையும் துண்டித்து தள்ளினான். கர்ணனுடைய ஜீவிதம் முழுவதிலும் இது மிக அற்பத்தனமாக நிறைந்த செயலாக கருதப்படுகிறது. அப்படி செய்ய துணிந்த படுபாவி யார் என்று பார்க்க அபிமன்யு முகத்தை பின்பக்கம் திருப்பினான். அப்பொழுது துரோணர் அபிமன்யுவின் ரதத்தில் பூட்டியிருந்த குதிரைகளை வெட்டி தள்ளினார். அதே வேளையில் கிருபாச்சாரியார் அந்த இளைஞனுடைய 2 தேரோட்டிகளையும் கொன்று தள்ளினார். ஆச்சாரியர்கள் இருவரும் புரிந்த இச்செயல்களை விட வெட்ககரமானதும் அற்பத்தனமானதும் வேறு இல்லை என்று கூறலாம். ஆயுளில் 20 வயதை எட்டாத அந்த இளம் வீரனுடைய ஆயுதங்களையும் வாகனத்தையும் கொடூரத்தனமான பாங்கில் பாழ்படுத்தினார்கள். கையில் ஆயுதம் ஏதுமில்லாத அந்த சிறுவனை கௌரவ சேனையைச் சேர்ந்த 6 மகாதரர்கள் விரைந்து தாக்கினார்கள்.
அந்த நெருக்கடியிலும் அந்த இளைஞன் தன்னுடைய சமயோசித புத்தியை கையாண்டான். ஒரு கையில் வாளையும் மற்றொரு கையில் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டு ரதத்து நின்று அவன் கீழே குதித்தான். தன்னை எதிர்த்த மல்லர்களில் சிலரையாவது கொல்லும் வல்லமை அவனிடத்தில் இருந்தது. ஆனால் மற்றும் ஓர் தர்மத்துக்கு ஒவ்வாத அடாத செயலில் சேனாதிபதியாகிய துரோணர் இறங்கினார். அச்சம் இன்னதுவென்று அறியாத அந்த இளம் வீரனுக்கு பின்புறத்தில் நின்று கொண்டு அப்பெருமகனார் சில அம்புகளை எய்து அவனுடைய வாளை துண்டித்தார். அதே பாங்கில் வீராதி வீரனாகிய கர்ணன் அச்சிறுவனுக்கு பின்புறம் நின்று கொண்டு அம்புகளை எய்து அவனுடைய கேடயத்தை துகள் துகளாக்கினான். இத்தகைய மகா பாதக செயல்களின் வாயிலாக அபிமன்யு எனும் இளம் சிங்கத்திடமிருந்து ஆயுதங்கள் அனைத்தும் தர்மத்திற்கு ஒவ்வாத பாங்கில் அபகரிக்கப்பட்டன. நிராயுத பாணியாய் இருந்த அச்சிறுவன் மீது பிரசித்தி பெற்றிருந்த மகாரதிகர்கள் கொலை பாதகர்களாக மாறி அமைந்து பாய்ந்தார்கள். சிறுவனின் சரீரம் செத்து வீழ்ந்தது. சிந்தையோ வஜ்ரம் போன்று அசையாதிருந்ததற்கு அறிகுறியாக அவனுடைய முக விலாசத்தில் புன்முறுவல் திகழ்ந்து கொண்டிருந்தது. போற்றுதற்குரிய துரோணாச்சாரியரும் அவருடைய கூட்டாளிகளும் வீழ்ந்து கிடந்த அந்த உடலை சுற்றி கொண்டு காட்டு மிராண்டிகள் போன்று கும்மாளம் போட்டார்கள். வெறி கொண்டவர்கள் போன்று ஆவேசத்துடன் ஆடினர். சுபத்திரையின் ஆருயிர்க்குயிர் மாமாவாகிய கிருஷ்ணனுடைய செல்லப்பிள்ளை, தந்தை அர்ஜுனனுடைய தகையாகிய தனயன், பாண்டவ கூட்டத்துக்கு இளஞ்சிங்கம், வீரியத்தின் உச்சம், நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு வித்தாகவிருந்த அபிமன்யு வீழ்ந்து மடிந்து போனான். மண்ணுலகில் மானுட வர்க்கம் இருக்கும் வரையில் கௌரவர்கள் செய்த இந்த பழிபாதக செயல் மறக்கப்பட மாட்டாது. அபிமன்யுவின் வீழ்ச்சியை பற்றி கேள்வியுற்ற யுதிஷ்டிரன் ஸ்தம்பித்து போனான். வீரியம் நிறைந்த வாலிபனுடைய வீழ்ச்சிக்கு பொறுப்பாளி தானே என்று தன்னை பெரிதும் நொந்து கொண்டான். இந்நிலையில் போர் புரிவதை விட மடிந்து பட்டு போவது மேல் என்னும் உணர்ச்சி அவனுடைய உள்ளத்தை வாட்டியது. அந்நெருக்கடியில் வியாச பகவான் அங்கு பிரசன்னமானார். மரணம் என்பது வாழ்வின் மற்றொரு பக்கம் என்று அவர் யுதிஷ்டிரனுக்கு எடுத்து காட்டி அவனுக்கு ஆறுதல் வழங்கினார். வாழ்வையும் சாவையும் சமமாக கருதி வாழ்வு என்னும் போராட்டத்தில் மனிதன் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்று அம்முனிவர் அவனுக்கு எடுத்துரைத்தார். சம்சப்தர்களை அறவே வென்று அர்ஜுனன் திரும்பி வந்து சேர்ந்தான். திரும்பி வந்து கொண்டிருந்த பொழுதே தங்களுக்குள் ஏதோ ஒரு பெரும் விபத்து வாய்த்திருக்கிறது என்று அவன் உணரலானான். துயரத்தில் ஆழ்ந்து மூழ்கி கிடந்த தங்கள் கட்சியினர் வருத்தம் நிறைந்த இந்நிகழ்ச்சி அவனுக்கு எடுத்துரைக்க தயங்கினர். எனினும் அச்செய்தி காதுக்கு எட்டியவுடன் அர்ஜுனனுக்கு மயக்கம் வந்துவிட்டது. எதற்கும் அசையாத கிருஷ்ணனுக்கும் சிறிதளவு மனத்தளர்வு உண்டாயிற்று. அவனுடைய முக விலாசமே அதற்கு எடுத்துக்காட்டாயிற்று.
துயரத்திலின்று தங்களை தேற்றிக்கொள்ள அவர்களுக்கு சிறிது நேரம் பிடித்தது. அன்று நிகழ்ந்தவைகளையெல்லாம் அர்ஜுனன் விரிவாக கேட்டு அறிந்து கொண்டான். ஜெயத்ரதனுடைய திறமையே அபிமன்யுவின் அழிவுக்கு முகாமையாயிற்று. ஆதலால் அர்ஜுனன் செய்து கொண்ட பிரதிஜையாவது, நாளைக்கு சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பு நான் ஜெயத்ரதனை கொல்வேன், இல்லையேல் காண்டீபத்தை கையில் ஏந்தி கொண்டு நான் தீயில் விழுந்து சாவேன் என்று சத்தியம் பண்ணுகிறேன். அதற்கு அறிகுறியாக காண்டீவ வில்லினின்று அவன் ஓசையை கிளப்பினான். கிருஷ்ணன் சங்குநாதம் செய்தான். இவ்விருவரும் கிளப்பிய ஓலம் எங்கும் பயங்கரமாக எதிரொலித்தது. பூமி நடுநடுங்கிற்று. பாண்டவ படைகள் துயரத்தை துடைத்து தள்ளின. முகவாட்டம் அகன்று போன்றது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.